அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நண்பர்களே எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னு சொன்னா லால்பேட்டையில ஹை ஸ்கூல் பக்கத்துல இருக்கக்கூடிய கவுஸ் ரெடிமேட்ஸ்ல தாங்க இருக்கோம். இங்க வந்து எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டு நிறைய பேர் ஆன்லைன்ல சேல் பண்ணிட்டு இருக்காரு. டாப்ஸ்ல இருந்து எல்லா ரேட்டு கம்மி. நீங்க ஆன்லைன்ல இருக்கக்கூடிய பிளிப்கார்ட்லயோ அமேசான்ல இருக்கக்கூடிய ரேட்டை விட உடச்சி வித்துக்கிட்டு இருக்காரு. லால்பேட்டையில இருந்து பல நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் டெலிவரி பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. அவருடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ என்னென்ன இருக்கு எல்லாமே டீட்டெயில்ஸாக நம்ம கேட்போம். டாப்ஸ்ல இருந்து லுங்கில இருந்து அதே போல ஜாக்கெட்டு, பாவாடை, லேடிஸுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே சேல்ஸ் பண்றாரு. இப்போ என்னென்ன இருக்கு எல்லாமே டீட்டெயில்ஸா ரேட்டோட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவருடைய பேர் வந்து ஃபைசுத்தீன் நூரானி இலாஹி. இவர் நம்ம கூட ஓதுனவர் தான். சிறப்பாக பண்ணிட்டு இருக்காப்புல. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் ஒரு சின்ன கடையை வச்சு பண்ணாரு. பல வரக்க செஞ்சிருக்குன்னா நிறையா வந்து கலெக்ஷன் ரொம்ப ரேட்டு கம்மியாக விற்றதுனால நல்லா சேல் அதிகமாயிருச்சு. இப்போ ஆன்லைன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நிறையா சின்ன சின்ன குறு தொழில் செய்யவங்க நிறைய பேர் இவங்கள்ட்ட வந்து தொடர்பு கொண்டு இன்னைக்கு கூட வந்து ஒரு லேடி ரெண்டு லேடி வந்தாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே வாங்கிட்டு போயிருக்காங்க. வாங்கிட்டு போய் அவங்க என்ன செய்றாங்க, அவங்க லாபம் வச்சு விற்கிறாங்க. நீங்கள் இது மாதிரி நீங்கள் இந்த துணியெல்லாம் வாங்கி சேல் பண்ணணும்னு சொன்னால் நல்ல லாபத்துக்கு விற்கலாம். ரொம்ப ரேட்டு உடச்சி கொடுக்குறாரு. அதனால தான் ஃபுல்லாக எல்லாமே பாருங்களேன், கலெக்ஷன் பாருங்க, எல்லாம் அதிகமாக இருக்கு. நான் கூட கேட்டேன், ஏன்ப்பா இவ்வளோ வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு, இல்லை இது வந்து அதிகமான ஆர்டர் நிறைய வருது, ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காரு, அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ என்னென்ன இருக்குங்கிறத அவர் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வீடியோக்குள்ள போகலாம். சொல்லுங்க பாய்.
லேடிஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
ம்
அப்புறம் ஜென்ஸுக்குன்னு லுங்கி செக்ஷன் க தனியாக வச்சுருக்கோம். என்னென்ன இருக்குன்னா டாப்ஸு, பட்டியாலா, லெக்கின்ஸு, அப்புறம் அம் அம்பர்லா டாப்ஸு, அப்புறம் பெட்ஷீட்டு, சாதா bedsheet, elastic bedsheet, cotton shawl, rayon shawl, burqa shawl, அப்புறம் பராக் சேரீ, பூனம் சேரீ, இந்த blouse, fancy blouse, readymade blouse, design blouse, நிறைய நைட்டி எல்லா வகையுமே இருக்குது. நைட்டியில் வந்து elastic nighty, piping nighty, zip nighty, அப்புறம் full hand nighty, feeding nighty, எல்லா வகையான நைட்டியுமே நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே வந்து பெரியவங்களுக்கு தான், இன்னும் சின்னவங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணல. எல்லாமே பெரியவங்களுக்கு தான் வச்சுருக்கோம். ஒரு பதினஞ்சு வயசு மேலே உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே வச்சுருக்கோம்.
சரி, இப்போ
இன்ஷால்லா என்னென்ன இருக்குன்னு எல்லாமே பார்க்கலாம். பாவாடை இருக்குது, உள் பாவாடை, அதாவது பாலிஸ்டரில் இருக்குது, காட்டனில் இருக்குது, பனியன் கிளாத்தில் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ வந்து என்னென்ன இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம் இன்ஷால்லா.
இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இது என்னது? சால் தானே?
Cotton shawl.
Cotton shawl.
இங்கே பாருங்க, நல்லா ஃபுல்லாக ரெண்டு மீட்டர் இருக்குமா?
ம் ரெண்டு மீட்டர் தான்.
நல்லா ஃபுல் லென்த்தாக இருக்குது. தொழுகைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஒரு ஒரு புல்கா நைட்டி
காலேஜ்
பெரிய ஷாலாக இருக்கும், நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன ரேட்டு பாய்?
இது நூற்றி இருபது ரூபா தான். இது வந்து எட்டு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். எட்டு சால் ஆர்டர் போட்டால் போதும், ஃப்ரீ டெலிவரி தான். மினிமம் அஞ்சு சால் ஆர்டர் போடணும். அஞ்சு சால் ஆர்டர் போட்டிங்கன்னா அறநூறுபா வரும், ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். எட்டு சால் ஆர்டர் போட்டிங்கன்னா ஃப்ரீ டெலிவரி வரும்.
ஓகே, இது வந்து நூற்றி பத்து, நூற்றி இருபது ரூபா.
அடுத்து நூற்றி இருபது
இது பாருங்க, கம்மி தான். நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நூற்றி அறுபது நூற்றி எண்பதுலாம் விற்கிறாங்க.
காட்டன் ஷாலு ரெண்டு மீட்ரு, நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
இது இதை வாங்கி என்ன செய்யலாம்? ஹோல்சேல் ரேட்டுக்கு ரொம்ப குறைச்சி கொடுப்பீங்களா?
ஆ குறைச்சிக்கலாம்.
ஹோல்சேல் ரேட்டுக்கு போது இன்னும் குறைச்சி கொடுப்பாரு.
நேரில் வந்தீங்கன்னா இன்ஷால்லா குறைச்சி போட்டுக்கலாம்.
நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி நல்லா வாங்கிக்கலாம்.
இல்லை நேரில் வர முடியாது, நிறையா எடுக்கிறீங்கன்னா அதில் குறைச்சி போட்டு தரலாம் இன்ஷால்லா.
உங்களுக்கு இமேஜ் இப்போ வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவாங்க.
வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவோம்.
நீங்கள் வந்து அதை கலெக்ஷன் பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்தா போதும். வீட்டில்
நீங்கள் அமௌண்ட் அனுப்பி விட்டீங்கன்னா, அட்ரஸ் அனுப்பி விட்டீங்கன்னா நான் போட்டு விட்ருவோம்.
இது வந்து பெட்ஷீட்டு
அடுத்து இது வந்து பெட்ஷீட்டு கிங் சைஸு. இது வந்து வெறும் முந்நூறுபா தான். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபான்னு போட்டிருக்கோம். வெறும் இது வந்து கிங் சைஸு ரெண்டு.
என்னங்க முந்நூறுபாயா?
ஆமாம்,
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கு.
அதில் அப்படி தான் போட்டிருக்கோம்.
ஆ,
இது வந்து நம்ம ஹோல்சேலாக விற்கிறதால வெறும் முந்நூறுரூவாய்க்கு தரோம். இதில் ரெண்டு தலானி உரம் இருக்கும். பெரிய சைஸு, ஏழரை அடி அகலம், ஏழரை அடி நீட்டு இருக்கும். இது வந்து அஞ்சுக்கு ஆறரை கட்டிலுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும்.
நல்லா பெருசாக இருக்கும்.
ஏன்னா சைடில் வந்து உள்ளார மடித்து வைப்பாங்கல்ல, அதுக்காண்டி எக்ஸ்ட்ரா ஒன்று விடணும். அப்புறம் கிங் சைஸு ஃபுல்லாக எலாஸ்டிக் வேணும் எனக்கு வந்து ஆறுக்கு ஆறரை பெட்டு அப்படி இருக்குன்னா கிங் சைஸ் இது எலாஸ்டிக் பெட் இருக்குது. எலாஸ்டிக் பெட் வந்து ஆறுக்கு ஆறரை போடலாம், அஞ்சுக்கு ஆறரையும் போடலாம், எல்லாத்துக்கும் வேணாலும் போடலாம். ஃப்ரீ சைஸ் தான் இது. இது வந்து எலாஸ்டிக் பெட்டு. இது வந்து ஆறுநூறுபா வரும். ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணோம். இது வந்து ஆமாம் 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 இது வந்து நாலு பக்கமும் எலாஸ்டிக் இருக்கும்.
இரநூறுபா ஃபுல்லாக அந்த இழுத்து உள்ள விட்டுக்கிறது, மடிக்க தேவையில்லை.
ஆறுநூறுபா தான் இது. இது வந்து ஃப்ரீ டெலிவரி. இது சாதா பெட்ஷீட்டு. இதுலேயே ரெண்டு தலானி உரம் வரும், இதுலேயே ரெண்டு தலானி உரம் வரும்.
ஓ, தலானி வரையும் ஃப்ரீ கொடுக்குறீங்க.
ஆமாம், இது வந்து முந்நூறுபா ஃப்ரீ டெலிவரி தான்.
ரைட், எவ்வளோ ரேட்டு இது?
இது ஆறுநூறுபா ஃப்ரீ டெலிவரி தான்.
ஏங்க தலாவணி ஒரே ஐம்பது ரூபா விற்கிறாங்க.
ம்
அப்புறம் அதே நூறுரூவா பெட்ஷீட்டு எங்கேயோ முறையான ரேட், ரொம்ப சீப்பாக இருக்குங்க.
ஆமாம், பெட்ஷீட்டு அதை சேர்த்து முந்நூறுவாயே ஃப்ரீ டெலிவரியாகவே தரோம்.
நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கிக்கலாம்னு சொல்கிறாரு.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி தான்.
ரொம்ப சீப்பாக இருக்குது. நீங்கள் வாங்கி இதை ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம். என்ன தாராளமாக விற்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
ஏன்னா அந்த விற்று வர்றவங்களே வந்து சாதாரணமாக கொண்டு வராங்க.
இது வாங்கி
இது நல்லா பேக் பண்ணி ஒரு டீசெண்டாக இருக்குது. எம்ஆர்பி ரேட்டே வந்து எவ்வளோ போட்டிருப்பாங்க?
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா போட்டிருக்கோம்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கு. நீங்கள் எவ்வளோ வேணாலும் லாபம் வச்சு விற்கலாம். அவ்வளோ முறையாக இருக்குது. ரெண்டு தலைவாணி ஃப்ரீ. அதனால் வந்து மிஸ் பண்ணாதீங்க. சேல் பண்ணக்கூடியவங்க இந்த மாதிரி சிறு தொழில் பண்ணுறீங்கல்ல, அவங்கள மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த கடை ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நீங்கள் வந்து அடுத்த வாரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை இது காட்டுங்க. இது என்னது?
இது வந்து ஃபேன்சி ப்ளவுஸு.
ஃபேன்சி ப்ளவுஸ் வந்து எல்லுலேருந்து X L, double X L, triple X L வரைக்கும் இருக்குது. இது வந்து ஃபேன்சியாக போடுறவங்க மட்டும்தான் போட முடியும். ஏன்னா காட்டனில் போட்டு பழகுனவங்க வந்து இதை போட முடியாது. பாருங்க, டீசெண்டாக இருக்கும். பாருங்க, ஒரு ரிச்சான ஒரு லுக்கு தருது பாருங்க. இப்படி போட்டிங்கன்னா முக்கா ஹேண்டு இது வரைக்கும் வரும். நல்லா இழுத்துக்கலாம், ஃபுல்லாக இழுத்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் இழுத்துக்கலாம். ஆ இது வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இது பத்து எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தருவோம். இது வரும்
இரநூத்தம்பது ரூபாண்ணா?
ஃபுல்லாக இறக்க ஜாக்கெட்டு, நல்லா இறக்கம் வரும். ஃபுல்லாகவே மூடிடலாம், எல்லாத்தையும் மூடி டீசெண்டாக அழகாக போட்டுக்கலாம்.
அரை.
பாருங்க ஜானை பாருங்க, ஒன்று ரெண்டு ஜானுக்கிட்ட வருது. இப்படி இழுத்தாலும் இழுத்துக்கலாம், ஒன்றரை ரெண்டரை ஜானுக்கிட்ட வரும்.
ம். இதில் எல்லா சைஸுமே இருக்கா?
அகலமும் எல்லா சைஸும் இருக்குது. எல்லுலேருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. அதாவது எல்லுன்னா எக்ஸ்எல் உள்ளவங்களே எல்லு போடலாம், டபுள் எக்ஸ்எல் வந்து டபுள் எக்ஸ்எலும் போடலாம், ட்ரிபிள் எக்ஸ்எலும் போடலாம். ஏன்னா இழுக்கிறதால இதில் ரெண்டு ரெண்டு சைஸ் வரும். நல்லா இழுத்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் இழுத்துக்கலாம். இது
இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது இரநூத்தி ஐம்பது ரூபா. பத்து பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணிவிடுவோம்.
தைக்கிற கூலி எங்கேயோ போகுது.
ஆமாம், இதை வந்து நீங்கள் துணியாக எடுத்து நீங்கள் தைச்சா கூட தைக்கிற கூலியே இரநூறுவா வரும், துணிக்கு ஒரு இரநூறுவா வரும்.
கண்டிப்பா அதையான தைக்க போகிறோம்.
அப்படின்னு பார்த்தா நானூறுரூவா கிட்ட வரும். நம்ம இரநூத்தம்பது ரூபாயே கொடுத்தா போதும்.
இங்கே பாருங்க நண்பர்களே, இது ஃபுல்லாகவே ஜாக்கெட் தான். எல்லா கலரும் வச்சிருக்காரு. உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அத்தனை கலர் இங்கே இருக்கு.
கிட்டத்தட்ட பதினஞ்சு கலர் இருக்குது இதில்.
இங்க பாருங்க, பதினஞ்சு கலர் இருக்குங்க. நாலு மாறு செமையா இருக்கு.
இதாக இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அது ஃபுல் எல்லா கலருமே இருக்கு.
இதில் வந்து copper colour, dark dark gold எல்லா கலருமே இருக்குது.
ஃபுல்லா எல்லா கலரும் ஏ டு செட் இருக்கு, எல்லாமே இருக்கு. தரமா இருக்கு.
கிட்டத்தட்ட பதினஞ்சு கலர் வரும். ஃபேன்சி சாரிக்கு வந்து எல்லா கலருக்கும் சூட் ஆகும். எந்த ஃபேன்சி சாரி எடுத்தாலும் இங்கே ப்ளவுஸ் கிடச்சிடும்.
அது என்னது?
பட் அது நைட்டி ஃபுல்லாக
நைட்டெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் எலாஸ்டிக் நைட்டி. இது எலாஸ்டிக் நைட்டி இரநூறுபா தான். இதுவும் வந்து பத்து எடுத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி வரும். இது வந்து பைப்பிங்கு, இது ஜிப்பு நைட்டி, இது பைப்பிங் நைட்டி, இது வந்து ஃபீடிங் நைட்டி, இது ஃபுல் ஹேண்ட் நைட்டி. எல்லாத்துலேயுமே டப எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்குது. அப்புறம் கீழே வந்து இன்ஸ்கர்ட்டு.
நைட்டி ப்ரைஸ் சொல்லுங்க பாய்.
ம் இது வந்து எலாஸ்டிக் நைட்டி, கழுத்தில் எலாஸ்டிக் வரும்ல, அது வந்து இது இது இரநூறுபா இது.
நைட்டி ப்ரைஸ். ஆமாம் ஆமாம், வெறும் இரநூறுவா தானா?
ஆமாம், வெறும் இரநூறுபா இது.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம், பத்து எடுத்தால் ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம்.
தையல் கூலியே வந்து இரநூறுவா வாங்குறாங்க.
ஆமாம், நீங்கள் வந்து ஹோல்சேலாக வேணும்னா இன்னும் கம்மியாக பண்ணி தரோம். நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி தரோம் இன்ஷால்லா.
சரி சரி.
இது வந்து பைப்பிங் நைட்டி வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். எக்ஸ்எல்லும் இரநூத்தம்பது ரூபா தான், டபுள் எக்ஸ்எல்லும் இரநூத்தம்பது ரூபா தான். இதில் எடுத்துக்கலாம். இது ஜிப்பு நைட்டி, இதுவும் இரநூத்தம்பது ரூபா தான். இது ஃபீடிங் நைட்டி முந்நூறுபா தான் இது. இது வந்து ஃபுல் ஹேண்ட் நைட்டி, இதுவும் முந்நூறுரூவா தான். நீங்கள் ஹோல்சேலாக வேணும்னா இன்னும் கம்மி பண்ணிக்கலாம் இன்ஷால்லா. அப்புறம் இன்ஸ்கர்ட்டு இருக்கு பாருங்க. இது வந்து இன்ஸ்கர்ட், எலாஸ்டிக் இன்ஸ்கர்ட்டு.
பாவாடை
நல்லா பெரிய இன்ஸ்கர்ட் இது. நல்லா எயிட் பார்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். தெரி காட்டனு ஃபுல் பாலிஸ்டர்னா போட முடியாது, அவியும், அதனால சொல்கிறேன். இது வந்து காட்டன் கலந்த பாலிஸ்டரு, நல்லா பெரிய இது. இது வெறும் எவ்வளோன்னு நினைக்கிறீங்கன்னா நூற்றம்பது ரூபாயோ நூறுரூவாயோ கிடையாது, வெறும் தொண்ணூற்றம்பது ரூபா தான்.
என்ன என்னங்க சொல்றீங்க?
தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
தொண்ணூத்தொம்பது ரூபா தானா?
ஆமாம், இது ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி தரோம்.
இன்னும் கம்மி தாங்க.
டைரெக்டாக கடைக்கு வந்து எடுத்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி தரோம்.
இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
கலர்லாம் எப்படி? எல்லா கலர் இருக்கு.
ஆமாம், இது பன்னெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணி தரோம்.
ஓகே,
ஒரு டஜன் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி இது வரும்.
ரொம்ப சீப்பாக இருக்குங்க. இதெல்லாம் இதெல்லாம் சொல்லுங்க.
அப்புறம் காட்டன் பாவாடை பார்த்து தரோம்.
ஆ பாருங்க.
இது காட்டன் பாவாடை வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான். இது செவன் பார்ட்டும் எடுத்துக்கலாம், எயிட் பார்ட்டும் எடுத்துக்கலாம். நல்ல பியூர் காட்டனு. இது வந்து சாயம் போகாது, உருண்டை பிடிக்காது, நல்லாயிருக்கும். அப்புறம் பனியன் பாவாடை. ஒரு சில இடத்துல இது வந்து இந்த பனியன் பாவாடை வந்து கிடைக்கவே கிடைக்காது, நம்மகிட்ட வந்து இருக்கும். இது பாருங்க பனியன் பாவாடை. இந்த பனியன் பாவாடை வந்து நிறைய பேர்கிட்ட இருக்காது, நம்மகிட்ட வந்து வச்சிருக்கோம். இது வந்து ஃப்ரீ சைஸ் தான். கொஞ்சம் ஃபேட்டாக உள்ளவங்க மட்டும் இதை போட முடியாது.
ஆ என்ன ப்ரைஸ் என்ன?
இதுவும் நூற்றி ஐம்பது ரூபா தான்.
ஓஹோ.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பனியன் பாவாடை நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது லேஸ் இருக்கு பாருங்க, ஃபுல்லாகவே லேஸ் வச்சு தைச்சிருப்பாங்க, அருமையாக இருக்கும்.
ம்
ஃபுல்லாகவே லேஸ் வச்சு இருக்கும். இது எலாஸ்டிக் பனியன் பாவாடை சொல்கிறாங்க, இது எலாஸ்டிக் இருக்கும். இதே மாதிரி வந்து நம்ம சேரீ, பராக் சேரீ, எலாஸ்டிக் பெட்ஷீட்டு, சாதா ப்ளவுஸு, கைலி இருக்குது. இந்த கைலிலாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து இரநூறுபா தான். பத்து எடுத்திங்கன்னா ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறோம். நைட்டி எடுக்கிறோம். நைட்டி பாருங்க, பைப்பிங் நைட்டி.
பைப்பிங் நைட்டினா
பைப்பிங்னா இப்படி இந்த மாடல் வரும்.
சரி.
இந்த மாதிரி மாடல் வந்து இந்த மாதிரி மாடல் வந்து பைப்பிங் நைட்டி. இது இரநூத்தம்பது ரூபா தான். நிறையா இருக்குது நம்மகிட்ட கலெக்ஷன் நிறையா இருக்கும் எப்பயுமே. இது வந்து ஜிப்பு நைட்டி, இதுவும் இரநூத்தம்பது ரூபா தான். நான் சொல்கிறது ஃபுல்லாகவே ரீட்டைல் ரேட்டை சொல்கிறேன். நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறதா எடுத்துக்கலாம். இது ஃபீடிங் நைட்டு, ரெண்டு பக்கமும் ஜிப்பு வரும், நடுவுலையும் ஜிப்பு வரும். இது வந்து முந்நூறுரூபா வரும். இது full hand nighty three by four, இதுவும் முந்நூறுரூவா தான். எக்ஸ்எல்லாம் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. நான் காட்டினது ஃபுல்லாகவே எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. அடுத்து வந்து இது பட்டியாலா. பட்டியாலா வந்து இது இரநூறுபா தான். பத்து பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் தரோம். இதில் வந்து நேரில் வந்தீங்கன்னா இன்ஷால்லா ஏதாவது ஆஃபர் போட்டு தருவோம். அடுத்து லெக்கின்ஸ் இருக்குது. லெக்கின்ஸ் இருக்குது. லெக்கின்ஸும் வந்து இரநூறுபா தான். இதில் இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஃபுல்லாகவே இது வந்து இதுவும் இரநூறுவா தான். நேரில் வந்தீங்கன்னா இன்ஷால்லா ஏதாச்சும் ஆஃபர் போட்டு தருவோம். பத்து பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறோம். அடுத்து வந்து கைலி பார்ப்போம்.
இதெல்லாம் வந்து கையில இரநூறுபா தான், வெறும் இரநூறுபா தான். பாருங்க, ஃபுல்லாகவே ஸ்டிச்சடு, நல்லா இருக்கும். காட்டனு ப்ளைன் லுங்கி இது. இது இரநூறுபா தான். அடுத்து வந்து மாடல் மாடலாக இருக்குது. இதோ இருக்கிறோங்க, இந்த மாதிரி மாடலாக இருக்குது. இதுவும் இரநூறுபா தான். எதை வேணாலும் எடுத்துக்கலாம், எதை வேணாலும் மாற்றி கூட எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு, அதில் மூணு, அதில் மூணு அப்படி கூட எடுத்துக்கலாம். இதுவும் இரநூறுபா தான். பத்து எடுத்தால் ஃப்ரீயாக ஃப்ரீயாகவே ஷிப்பிங் பண்ணுறோம். அடுத்து பாருங்க, இது வந்து ஸ்டார்டிங் கைலின்னு சொல்லுவாங்க, கோடு போட்டது. நல்லா கிளாத்லாம் சூப்பராக இருக்கும். இதுவும் இரநூறுபா தான். இதில் ரெண்டு, இதில் ரெண்டு, இதில் ரெண்டு எப்படி கூட மாற்றி வேணாலும் எடுத்துக்குவோம். அடுத்து ஃபுல் பிளாக்கு, ஃபுல் பிளாக் இருக்குது. இதில் எந்த பார்டருமே இருக்காது. ஒயிட் கை ஒயிட் சட்டை போட்டால் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்கும், பார்டர் எதுவுமே கிடையாது. சில பேர் மண்ணடி கைலின்னு கூட சொல்லுவாங்க. இதுவும் இரநூறுபா தான். எல்லாமே வந்து பதினஞ்சு வயசுக்கு மேலே யார் வேணாலும் போடலாம். அடுத்து வந்து சாதா ப்ளவுஸ் இருக்குது, டிசைன் ப்ளவுஸ் இருக்குது. இது வந்து சாதா ப்ளவுஸு, இது வந்து சாதா ப்ளவுஸு, பனியன் கிளாத்து தான், ப்ளைனாக இருக்கும். இதில் வந்து பன்னெண்டு கலர் இருக்குது. இது எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. த்ரீ பை ஃபோரு அருமையாக இருக்கும். இது ஃபுல்லாகவே எலாஸ்டிக் வரும். இந்த பாருங்க, செம்மையாக இருக்கும். போட்டால் டீசெண்டாக இருக்கும். இதுவும் இழுத்துக்கலாம், அப்படி ஃபுல்லாகவே இழுத்துக்கலாம். போட்டால் டீசெண்டாக அருமையாக இருக்கும், ரிச்சானா இருக்கும்.
எத்தனை கலர் இருக்குதுன்னா
இதில் வந்து பன்னெண்டு கலர் இருக்குது, ஃபுல்லாகவே பன்னெண்டு கலர் இருக்குது.
ஃபுல்லாக இதான். இது ஃபுல்லாக வந்து ப்ளவுஸ் தான்.
ஆமாம், ஃபுல்லாக அதே ப்ளவுஸ் தான். அது டிசைன் ப்ளவுஸு.
ஆ,
இதுவும் இரநூறுபா தான். இது இரநூத்தம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ வந்து கலர்ஸ் வந்து கம்மியாகிட்டதால இரநூறுவான்னு ஆஃபர் போட்டிருக்கோம். இன்ஷால்லா வாங்குறவங்க வாங்கிக்கலாம். இதுவும் வந்து டிசைன் ப்ளவுஸு கொஞ்சம் கிட்ட ஆகும். டிசைன் ப்ளவுஸ் வந்து அந்த டிசைன் இருக்கும் அதில், அவ்வளோதான். இந்த புள்ளி புள்ளியாக இருக்கும். இது வந்து முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு இந்த நாலு சைஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இதில் வந்து ஒரு பத்து பீஸ் எடுத்தீங்கன்னா இதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது ஃபுல்லாகவே tops, open tops, umbrella tops வந்து ஓப்பனிங் அன்னைக்கு, கடை ஓப்பன் அன்னைக்கு ஆஃபர் போட்டதால் எல்லாமே காலியாகிடுச்சு. இப்போதைக்கு ஓப்பன் டாப்ஸ் தான் இருக்குது. இன்ஷால்லா அம்பர்லா டாப்ஸ் வந்துச்சுன்னா அடுத்த வீடியோ போடுவோம். இன்ஷால்லா அதை பாருங்கள். இந்த ஓப்பன் டாப் ஃபுல்லாகவே மூணு இது ஐநூறுரூவா வரும். இது வந்து கடைக்கு வந்தால் மட்டும்தான் இந்த ஆஃபர். ஏன்னா சைஸ் பார்த்து எடுக்கணும். நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு சைஸ்லாம் வந்து பார்த்து எடுக்க முடியாது. ஏன்னா மாற்றமாக இருக்கும். நம்ம கடைக்கு வந்து நேராக உங்கள் பிள்ளைக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எத்தனை பீஸ் வேணா எடுத்துக்கலாம். மூணு டாப்ஸ் வந்து ஐநூறுரூவா வரும்.
இது ஒரு பீஸ் என்ன ரேட்டு?
ஒரு பீஸ் வந்து இரநூறுபா வரும். மூணாக எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா வரும்.
பரவாயில்ல.
ஓகே.
அதனால் ஃபுல்லாகவே லேடிஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இது எலாஸ்டிக் பெட்ஷீட் பெட்ஷீட் பாருங்கள், ஆரம்பத்திலே காட்டணும். இது வந்து சூப்பர் குவாலிட்டி நல்லா இருக்கும். வெறும் அறுநூறுபா தான். இதோட எம்ஆர்பி ரேட்டை பாருங்க, ஆயிரத்தி அறநூறுவா போட்டிருப்பாங்க. நம்ம வந்து ஆயிரம் ரூபா லெஸ் பண்ணிட்டு வெறும் அறுநூறு ரூபாய்க்கு தரோம். இன்ஷா அல்லாஹ் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே நண்பர்களே, எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸாக சொல்லிட்டாரு. இதில் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு, என்னென்ன உங்களுக்கு தேவை எல்லாமே நீங்கள் வந்து நான் கீழே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அவர் தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் வந்து கால் பண்ண வேணாம் அவருக்கு. வாட்ஸ்அப்பில் நீங்கள் போனீங்கன்னா நிறைய கால் வருது, அதனால் அவர் அட்டன் பண்ண முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நீங்கள் பதிவு வச்சீங்கன்னு சொன்னால் அவர் ரீப்ளே பண்ணுவார். எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கிறங்க. திரும்ப சொல்கிறேன், இதோடைய லொக்கேஷனை நான் உங்களுக்கு வந்து பின் பண்ணுறேன். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொன்னால் லால்பேட்டையில் ஸ்கூல், ஹை ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு கடை தள்ளினீங்கனாலே இங்கே வந்துடும் கவுஸ் ரெடிமேட்ஸ்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து எங்கே கடை யார்கிட்ட கடைன்னு சொல்லுவாங்க, அந்தளவுக்கு நல்ல ஃபேமஸான ஒரு கடை. நீங்கள் வந்து தேவைப்பட்டவங்க நல்லா தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாரு. நீங்கள் ஆன்லைனில் இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, இந்த ரேட்டை விட நீங்கள் உள்ள கடைக்கு வந்து டைரெக்டாக நீங்கள் பேசும்போது இன்னும் குறைச்சி நீங்கள் என்ன செய்யலாம், ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. நிறைய லேடிஸ் வந்து வாங்குறாங்க, பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. பர்ச்சேஸ் பண்ணி சிறு தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வீட்டில் வச்சு விற்கிறது, வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புறது, ஸ்டேட்டஸ் வச்சு விற்கிறது, இந்த மாதிரி நிறைய பேர் இவர்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. ஓகே நண்பர்களே, நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.